வாங்க நம்ம இன்றைக்கி புளியோதரை செய்யலாம். ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். கூடவே ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கூடவே நம்ம கொஞ்சம் கேஷ்யூ ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கலாங்க. நல்லா வதங்கிச்சுன்னா நல்லா மணமாக இருக்கும். கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் நல்லா வதக்கலாங்க. இது ரொம்ப ஈஸி, பேச்சுலர்ஸ் பலாவ்னு சொல்லுவாங்க. ஈஸியாக நம்ம வந்து வெங்காயத்தை வதக்கிட்டு கூடவே இந்த நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருக்க புளியோதரை மசாலா போடலாம். இல்லை கடையில் வாங்கின புளியோதரை மசாலா கூட போடலாம். நான் இன்றைக்கி வந்து வீட்டிலே செஞ்சு வச்ச புளியோதரை மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும் இது. அந்த புளியோதரை மசாலா செய்யும் போதே அது கூடவே எண்ணெயும் உப்பெல்லாம் கலந்துருக்கிறதுனால நான் உப்பு சேர்த்துக்க மாட்டேன். இது அப்படியே நம்ம போட்டாலே போதும். இதுலேயே நல்ல உப்பு இருக்கும், இல்லை காரமும் இருக்கும். சும்மா டேஸ்ட்டுக்காக நான் கொஞ்சம் காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். வேணா நீங்கள் ரொம்ப காரம் வேணால் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இன்னும் டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் கொஞ்சம் காரம் கம்மியாக, அதனால் நான் காரம் கம்மியாகவே சேர்த்துட்ருக்கேன். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கிட்டு இருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் வதக்கலாம். கொஞ்சம் ப்ரௌனாக கலர் மாறிட்டுன்னா நம்ம புளியோதரை மசாலா அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ரொம்ப நல்லது, ஜீரண சக்தி அதிகரிக்கும். எல்லாத்துக்குமே பெருங்காயத்தை நம்ம ஆட் பண்ணி ரொம்ப நல்லது. ரசம், புளியோதரை, முட்டை பொரியல் கூட சில பேர் போடுவாங்க. இது நீங்கள் புளியோதரையில் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா மணமும் இருக்கும். கூடவே ஒரு அரை கப்போட புளியோதரை மசாலா சேர்த்துக்கிறேன். வீட்டிலே தயாரிச்சதுன்னு அதையும் நம்ம போட்டு சேர்த்து ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ மசாலாக்கு தேவை தேவையான சாதத்தையும் அது கூட சேர்த்து கலந்துக்கலாம். சாதம் போட்டாச்சு, நல்லா கலந்துக்கலாம். கைவிட்டுனா அடி பிடிச்சிடும். ஸ்டீல் டிஷ் இல்லைங்களா, அதனால் கைவிடாமல் கலக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா கலந்துகிட்ருக்கேன். சூப்பராக இருக்குது. நீங்கள் புளியோதரை மசாலா வீட்டில் எல்லாம் கடையில் வாங்கி கூட பண்ணலாம். சேம் ப்ரொசீஜர் தான். வாங்க, சுவையான புளியோதரை ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம். நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு தயவுசெய்து கமெண்ட்டில் சொல்லுவோம். Thank you.